இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 38 சைஸில் pot neck blouse எப்படி வெட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். என் பேர் ரமேஷ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது innovation யூடியூப் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 38 சைஸில் பிரின்சஸ் கட் எப்படி வெட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேக் பட்டி வெட்டுறதுக்காக ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு 1/4 இன்ச்சு போட்டுக்குவோம். இது வந்து பேக் பட்டியோட ஸ்டிச்சிங் அலவன்ஸு. ப்ளவுஸோட ஹைட் வந்து 14 இன்ச்சு. அந்த 14 இன்ச்சை வந்து நம்ம மேலே உள்ள லைனில் வச்சுக்குவோம். மேலே உள்ள லைனில் வச்சுட்டு இங்கே வந்து 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு ஷோல்டரில் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் கொடுத்துக்குவோம். கொடுத்துட்டு இந்த ரெண்டு லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். ஸ்ட்ரைட்டாக போடும்போது எப்போவுமே எல் ஸ்கேலை யூஸ் பண்ணுங்கள். எல் ஸ்கேலை யூஸ் பண்ணிங்கன்னா தான் ஸ்ட்ரைட்டாக வரும். அடுத்து நம்ம மேலே உள்ள லைன், அதாவது ஷோல்டர் லைன்லேருந்து செஸ்ட் லைன் வந்து ஒரு 6 இன்ச் அளவுக்கு இறக்கிக்குவோம். அதுலேயும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்குவோம். இப்போ இதில் வந்து பேக் நெக்கு 9 இன்ச்சு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து 8.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்குவோம். 1/4 இன்ச் ஸ்டிச்சிங் அலவன்ஸோட 9 இன்ச் வரும். இது வந்து pot neck கேட்டிருக்கனால நம்ம வந்து ஷோல்ட்ரு செஸ்ட் லைன் வந்து கொஞ்சம் இன்னும் கீழே இறக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்டர் அளவு போட்டுக்குவோம். இது வந்து 15 இன்ச்சு ஷோல்ட்ரு. நம்ம வந்து 7.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிட்டு நெக் வித் வந்து ஒரு 3 இன்ச்சு, நம்ம வந்து ஒரு 4 இன்ச் அளவு கூடி போட்டுக்கலாம். இந்த அளவில் இதோட கிராஸ் போட்டுக்குவோம். ஒரு 3/4 இன்ச்சு கிராஸ் எடுத்துக்குவோம். கிராஸ் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து ஒரு 7 இன்ச்சிலேருந்து 7.25 வரைக்கும் நம்ம இறக்கிக்குவோம். இறக்கிட்டு இதில் நம்ம செஸ்ட் லைனை போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ரவுண்ட் நெக் மாதிரி pot neck மாதிரி போடணும். ஒரு 2 இன்ச் அளவில் 2லேருந்து 2.5 இன்ச்சு வரைக்கும் போட்டுக்குவோம். 2.5 இன்ச் போட்டுட்டு பாட் நெக்லேயே ரோ போடுற மாதிரி, அதனால் நான் நெக்கு வந்து இப்படி சேஃப் எடுத்துக்கிறேன். செஸ்ட் அளவு வந்து 38, 38னா 4ல் ஒரு பங்கு 9.5 10 இன்ச்சு வச்சுக்குவோம். 1.5 இன்ச்சு சைடில் கொடுத்துக்கலாம். வேஸ்ட் அளவு வந்து 33.5, அதனால் 8.25.1 வச்சுக்குவோம். சைடில் வந்து டாட்டுக்கு 1 இன்ச்சும் சைடில் 1.5 இன்ச்சும் விட்டுக்குவோம். ஆம் ஹோலை செக் பண்ணிக்குவோம். 17 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம சைடில் வர லைனை போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்து நம்ம வந்து டாட்டுக்கு மார்க் பண்ணணும். டாட்டுக்கு மார்க் பண்ணும்போது டாட்டுக்கு நம்ம 1 இன்ச்சு விட்டுருக்கோம். ரெண்டு சைடும் அரை இன்ச் அரை இன்ச் போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த டாட் மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து இந்த கால் இன்ச்சை கிராஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த கால் இன்ச்சு கிராஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து டாட் பிடிச்சதுக்கப்புறம் கீழே பேக் வந்து ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். அதுக்காக தான்.
டாட்டோட மார்க்கை ரெண்டு சைடும் நம்ம பண்ணிடுவோம். அடுத்து pot neck கட் பண்ண போகிறோம். pot neck கில் வந்து சென்டராக ரோ போடுற மாதிரி இருக்கிறனால இந்த கேப் விட்ருக்கோம். சைடு மார்க் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் வந்து பிரின்சஸ் கட்டுங்கிறதுனால நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறேன். பிரின்சஸ் கட்டுக்கு எப்போவுமே ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு இன்ச் அளவுக்காவது கேப் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஹூக் பட்டிக்கு 1/4 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பேக் ஃபோல்டிங், அதாவது இந்த இடத்துல வர பேக் ஃபோல்டிங்கை வந்து கரெக்டாக இந்த ரெண்டாவது லைனில் வச்சுக்குவோம். வச்சுட்டு இப்போ நம்ம ஷோல்டர் மார்க் பிரின்சஸ் கட்டு போடும்போது மட்டும் எப்போவுமே இதை விட 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு செஸ்ட் லைன் வந்து கரெக்டாக அதே இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு வேஸ்ட் லைனை இந்த சைடில் வர்ற மார்க் இருக்குது பாருங்கள், இந்த லைனில் கரெக்டாக நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது கரெக்டாக வரும். போட்டுட்டு இதோட ஷோல்டர் இங்கே இருக்குது, இதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இந்த பீஸை நம்ம எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு இந்த லைனை ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
முக்கால் இன்ச்சு தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டுக்குவோம். இப்போ நம்ம ஷோல்டரை வந்து ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு உள்ளே தள்ளி போடணும். உள்ளே தள்ளி போட்டுட்டு இப்போ நம்ம பேக்கோட ஷோல்டர் வித் அளவுக்கு ஃப்ரண்ட் ஷோல்டரையும் வச்சுக்கணும். ஃப்ரண்ட் நெக்கு இந்த அளவு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இப்போ பிரின்சஸ் கட் லைன் வந்து இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு மேலே ஏற்றி வர மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு இப்போ இந்த மார்க்கை வந்து லைட்டாக ஒரு பெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் லைன் ஒரு 10.5 இன்ச்சு நம்ம போட்டுக்குவோம். கீழே வந்து 13.5 இன்ச்சு. இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இங்கேயும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஓப்பன்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் வந்து ஒரு 3.75 இன்ச்சு வச்சுக்கலாம். 3.75 இன்ச்சு வச்சுட்டோம்னா ஸ்டிச்சிங் அலௌன்ஸ் வேணும் சைடில் ஜாயிண்ட்டுக்கு. அதுக்காக ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு அந்த பக்கம் நம்ம தள்ளி போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம ஒரு லைனை போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதுதான் பஸ்ட் பாயிண்ட்டு. பஸ்ட் பாயிண்ட்லேருந்து இந்த லைனுக்கு லைட்டாக கர்வ் வர்ற மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. பிரின்சஸ் கட்டில் வந்து சேஃப் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் சேஃப் கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல வந்து கேப் வந்து கரெக்டாக 1 இன்ச்சு வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இந்த லைனை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாகவே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேஃப் எடுத்துக்கலாம். போட்டாச்சு. அடுத்தது இப்போ நம்ம செஸ்ட் அளவு 38னா 4ல் ஒரு பங்கு 9.5 இன்ச்சு வரும். 9.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு 2.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. 2.25 இன்ச்சு எதுக்குன்னா 1 inch gap, 3/4 inch stitching allowance, 1.75 inch plus 1/2 inch ease allowance சேர்த்து நான் 2.25 இன்ச்சு விட்டுருக்கேன். சைடில் வந்து 1.5 இன்ச்சு போட்டுக்கோங்க. அடுத்தது பஸ்ட் அளவு. பஸ்ட் அளவு வந்து இங்கே 39.5 இருக்குது. அதாவது 40ன்னு வச்சுக்குவோம். 4ல் ஒரு பங்கு 10 இன்ச்சு. 10 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் நான் குறைச்சி வச்சுக்கிறேன். 10 இன்ச் போட்டுட்டு இங்கே வந்து 1.25 இன்ச்சு. இந்த 1.25 இன்ச்சு எதுக்குன்னா 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங் அலௌன்ஸும் 1/2 இன்ச்சு is அலௌன்ஸும்.
இந்த ரெண்டு லைனையும் நம்ம இப்போ வேஸ்ட் லைன் வரைக்கும் இழுத்துக்கலாம். போட்டாச்சு. அப்படியே 1.5 இன்ச்சு தள்ளி இன்னொரு லைனையும் போட்டுக்குவோம். போட்டாச்சு. இப்போ நம்ம ஆம் ஹோல் ரவுண்டை வரைஞ்சிக்குவோம். ஆம் ஹோல் ரவுண்டை வரைஞ்சாச்சு. இப்போ இந்த இடத்துல ஒரு கட் போட்டுக்கோங்க. இப்போ இதிலேருந்து லைட்டாக ஒரு பெண்டு மாதிரி கொடுத்துக்குவோம். இப்போ வேஸ்ட் அளவு இங்கே நமக்கு எவ்வளோ வேணுங்கிறத பார்ப்போம். வேஸ்ட் அளவு வந்து 33.5, 33.5னா 8.25.1, 8.25ன்னு வச்சுக்குவோம். 9 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. இப்போ வந்து நமக்கு 2.25 இன்ச்சு இருக்குது. அப்போ 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இங்கே வந்து டாட்டுக்காக விட்டுக்கலாம். இங்கே வந்து 2.25. இங்கேயும் அதே மாதிரி சேஃப் எடுத்துக்குவோம். இப்போ இந்த இடத்த விட இந்த இடம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வேஸ்ட் அளவு குறையும். இந்த இடத்துல நம்ம ஒரு சேஃப் கொடுத்துக்கலாம். சேஃப் கொடுத்தோம்னா நமக்கு வேஸ்ட் அளவும் கிளியராக வந்துடும். அதை பஸ்ட் லைனுக்கு கீழே வர மாதிரி மட்டும் நம்ம இந்த சேஃப் கொடுத்தா போதும். அதனால் பஸ்ட் லைன்லேருந்து கீழே வர மாதிரி போட்டுட்டு இங்கேருந்து இந்த கிராஸ் நம்ம எடுத்துக்குவோம். அதே கிராஸை இங்கேயும் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆம் ஹோலில் செக் பண்ணிக்குவோம். 4.5 இன்ச்சு சரியாக வரும். இப்போ நம்ம இந்த பீஸ் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிரின்சஸ் கட் பற்றி டீப்பான கிளாஸ் வந்து ஆன்லைனில் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். சேரன்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் டீட்டெயில் கேட்டு சேர்ந்துக்கோங்க. இதுதான் நமக்கு சென்டரை மார்க் பண்ணிக்குவோம். அடுத்தது இப்போ சைடு பீஸ் நம்ம கட் பண்ணணும். இதுதான் நமக்கு சென்டர் பாயிண்ட்டு, இதை மார்க் பண்ணிக்குவோம். இந்த இடத்துல வந்து ஒரு கட் கொடுத்துக்குவோம். இப்போ இந்த பீஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம ஜாயின் பண்ணும்போது இது ரெண்டும் இங்கே வந்து சேர்ந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக வருது. இதை நம்ம பேக் பீஸில் வச்சு பார்த்துக்குவோம். சைடு ரெண்டும் கரெக்டாக வந்துடும். அடுத்தது இந்த பீஸ் ஸ்ட்ரைட்டாக வரும்போது நமக்கு இங்கே வந்து லூஸ் கிடச்சிரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், மொதல் வந்து இது பெண்டாக இருந்தது. பெண்டாக இருக்கிற பீஸு ஹூக் பட்டி வைக்கும்போது இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும்போது இந்த இடமும் நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். இங்கே ஆட்டோமேட்டிக்காக லூஸ் கிடச்சிரும். ஸோ இதுவுமே கீழே இறங்கியிருக்கிறது இந்த மாதிரி வந்துடும் இந்த பீஸோடு சேரும்போது. அப்போ நமக்கு ஹைட்டு எல்லாமே கரெக்டாக வந்துடும், தேவையான லூஸும் கிடச்சிரும். அடுத்து ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இந்த பீஸ் அப்படியே நாலாக ஃபோல்ட் பண்ணிக்குவோம்.
ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவு. ஃபஸ்ட்டு இங்கே ஃப்ளாட்டாக வச்சுக்குவோம். ஃப்ளாட்டாக வச்சுட்டு இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்து ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு 1/4 இன்ச் ஒரு பாயிண்டில் ஒரு கோடு போட்டுக்குவோம். கேப் ஹைட் வந்து ஒரு 3.5 இன்ச்சு வச்சுக்கலாம். 3.5 இன்ச்லேருந்து 3.75 வரைக்கும் வச்சுக்கலாம். நான் இதுக்கு 3.5 வச்சுருக்கேன். இப்போ ஸ்லீவோட ஹைட் வந்து 11 இன்ச்சஸ். 11 இன்ச்சஸ் வந்து இந்த கீழே உள்ள மார்க்லேருந்து எடுக்கணும். ஏன்னா நமக்கு ஃபினிஷிங் தான் 11 வரணும். அதனால் இங்கே 11 இன்ச்சஸ் எடுத்துகிட்டு கீழே வந்து 1/4 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த லைனை நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். இதுதான் கீழே பட்டி அடிச்சு திருப்புறதுக்கு. இப்போ ஆம் ஹோல் 8.5 இன்ச்சு நமக்கு வேணும். 8.5 இன்ச்சு இங்கேருந்து கிராஸில் இங்கே எடுத்து இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இது அடுத்து 4.25 ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சென்டர் மார்க்கு. இப்போ நம்ம கிராஸாக ஒரு லைன் போட்டுக்குவோம். போட்டாச்சு. இப்போ வந்து இங்கே 1.5 இன்ச்சில் ஒரு மார்க்கும் 3/4 இன்ச்சில் ஒரு மார்க்கும் போட்டுக்கோங்க. மேலே வந்து 1/2 இன்ச்சு ஒரு மார்க்கும் கீழே வந்து 1/4 இன்ச்சு ஒரு மார்க்கும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த 1.5 இன்ச் மார்க்லேருந்து இந்த 1/2 இன்ச்சு மார்க்குக்கு இப்படியே கேவ் எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு ஸ்லீவோட சேஃப் வந்து கரெக்டாக வரும். அடுத்தது இந்த மார்க்லேருந்து இந்த 1/2 இன்ச்சுக்கு வர்ற மாதிரி இப்படி ஒரு பெண்ட் போட்டுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இந்த 1/4 இன்ச்சுக்கு வர்ற மாதிரி அப்படியே நகட்டி வச்சு இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இந்த 3/4 இன்ச்சுலேருந்து இந்த 1/4 இன்ச்சுக்கு வர மாதிரி. ஓகே, இதுதான் நமக்கு ஆம் ஹோல் சேஃபு. இப்போ கை லூஸ் வந்து 10.5 இன்ச்சு, அதனால் 5.25 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிட்டு 1.5 இன்ச்சு சைடில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்லீவோட சேஃபு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு தள்ளி இன்னொரு மார்க். ஸ்லீவை நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவை கட் பண்ணிடலாம். ஸ்லீவ் கட் பண்ணும்போது ஆம் ஹோல் நம்ம 2 மார்க்கும் பண்ணியிருக்கோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பேக் மார்க்கை மட்டும்தான் வெட்டணும். அதாவது அவுட்லைனில் வர்ற மாதிரி மார்க்கை ஃபஸ்ட்டு வெட்டிக்குவோம். வெட்டிட்டு இங்கே சென்டர் மார்க்கு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த சைடு மார்க்கையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்லீவை வந்து சிங்கிளாக எடுத்து விட்டுக்குவோம்.
எடுத்துட்டு இப்போ தான் நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து கவர் வெட்டணும். சேர்த்து வெட்டிடக்கூடாது, அதில் கவனமாக இருங்க. இப்போ அடையாளம் தெரியறதுக்காக ஒரு மார்க் போட்டுக்குவோம். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.